இப்போ நம்ம எல்லாருமே மாடியில் துணி காய போடும்போது நம்மளுக்கு ஏற்படுறது தான், காற்றுல துணி பறந்து வந்துட்டு கம்பியில் கிம்பியில் மாட்டிக்கும். அப்படி மாட்டிக்கிட்ட ஒரு பாவாடையும் வேஸ்ட்டையும் ரெஸ்கியூ பண்ண போகிறோம். அந்த வீடியோ பாருங்கள். ரெஸ்கியூயிங் பாவாடை வீடியோ. பாவாடை தான், மிஷன் இம்பாசிபிள்.
எடுக்க மேல யார் இருக்கா?
ஆ அதெல்லாம் வேண்டாம், பாவாடை வண்டி போதும், மூஞ்செல்லாம் தேவையில்லை. வேறு ஒரு பேட்டை கூட சரியாக பிடிக்கல,
அப்புறம் யூத் யூத் பாய்ஸ்.
ஒரு பேட்டை கூட பிடி துப்புல கலந்து கலந்து விழுந்துடுது. ஓட்டையில் சரியாக சரியான புது டெக்னிக் பார்த்தவங்க கல் கட்டி ஓட்டையில் இருக்கிறாங்க எல்லாரும். ஆ அப்படியே அப்படியே தானே.
வந்துரு வந்துரு.
நல்லா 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 ஆட்டு, நல்லா ஆட்டு வந்துருச்சு ஒரு சைடு.
கருப்பா இப்ப அந்த
இப்போ அந்த கேப்பில் ரெண்டுத்துலேயும் விட்டு,
ஏய், ஃபுல்லா விட்டுட்டு அப்படியே அப்படி தூக்கிடு,
ஆமாம்,
தூக்கு வந்துடும்.
ஃபஸ்ட்டு பாவாடைக்குள்ளே க கயிறு விட்டு, இப்போ அந்த கயிறுக்குள்ளே பாவாடை விட்டு தூக்கணும்.
இனிமேல்ட்டு கல்லு விழுந்தாலும் பிரச்சனை.
நல்லா விரிடா வயிறை, நல்லா விரிடா.
ஏய், இந்த பக்கம்டா, இந்த பக்கம்டா.
ஐயோ ஏறிச்சாடா?
ஆ
யாரு இன்னும் அஞ்சு நாள்ல காலி பண்ண?
இதோ அர்ஜுன்,
ஏய், நல்லா விட்டு எடுங்கடா.
என்ன ஆயிடுச்சு?
தண்ணி விஷயம், தண்ணி வருது. அப்படிதான் அப்படிதான் அப்படியே அப்படியே தூட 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 தூட. ஆ எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க.
ஏய், எடுத்துட்டாடா.
ரெஸ்கியூயிங் பாவாடை சக்சஸ்ஃபுல்லி.
ஏய் கருப்பா, உன்னோட ஐடி ஆன்லைன் வருது.
டேய் நல்லா ஓட்டுட்டே இது வீடியோ.
ஆமா,
திருப்பி கல்லை கட்டி கேப்ல விடுங்க. நல்லா ஓடுன இந்த வீடியோ. இப்போ விழுந்து இந்த ஒரு சீனுக்கே ஓடும்.
அப்படிதான்டா.
அப்படிதான்டா. நல்லா கீழே இந்த மேலே தூக்குங்க பாவாடைய.
இல்ல மேலே ஏறுவானா? அத இன்னும் கொஞ்சம் உள்ள விடுறா.
ஆ அதெல்லாம் வேணாம், காரில் ஏறாத.
இறக்கிடு கொஞ்சம், இன்னும் இறக்கு.
தூக்கிட்டானுங்க யாரோ ஃபோன் அடிக்கிறாங்களே நேரம் கண்டதான. சே ஒரு நிமிஷம் கேப்பில் கீழே தொங்கிடுச்சு.
வந்துச்சு, எட்டானு எதுக்கு மேல இது வா.
நான் போயிட்டுட்டா.
நீ நீ எடுக்காது, நீ வீட்டு மூஞ்சி காமிக்கிறியா? இல்லை இல்லை வேண்டாம். இதான்டா அப்பே பண்ண வரும்டா, போங்கடா. டேய் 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 சைட்லேருந்து போடு, சைட்லேருந்து போடு, சைட்லேருந்து போடு. அங்கே ஒரு அங்கே ஒரு வேஸ்ட்டு அங்கே ஒரு வேஸ்ட்டு விழுந்துருக்கு. அதை நம்ம ஸ்ட்ரீட் பாய்ஸ் எப்படி திறமை எப்படி எடுக்கிறாங்க பாரு திறமையா.
ஆ வேஷ்டி காப்பாற்றப்பட்டுடுது. இதுதான் அந்த காப்பாற்றப்பட்ட வேஷ்டி. இருங்க இருங்க.